அனைவருக்கும் தாய் தமிழ் வணக்கம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே என்று தாய் தமிழை வாழ்த்தி அனைவருக்கும் உலக தாய்மொழி நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் மருதயாழினி, அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர். இந்த வாரம் தமிழ் வாரமாக நாம் அட்லாண்டாவில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் முதல் நிகழ்ச்சியாக ஆலமரமாய் விழுதூன்றி நம்மையும் செழிக்க வைத்திருக்கும் நமது தமிழ் ஆசிரியர்களை பற்றித்தான் இந்த ஆலம் விழுதுகள் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வாரம் முழுக்க உங்களுக்கான நிகழ்ச்சிகள் காத்து கொண்டிருக்கின்றன. குழந்தைகளின் மழலை தமிழை நீங்கள் கேட்டு ரசிக்க குழலினிது யாழினிது என்ற நிகழ்ச்சி, தமிழை குழந்தைகளிடம் கொண்டு செல்வதற்காக ஒரு கதை சொல்லவா என்ற நிகழ்ச்சி, ஒளி வழி தமிழ் என்ற நிகழ்ச்சி மூலம் நீங்கள் அனைவரும் தமிழோடு எப்படி இணைந்திருக்கிறீர்கள் என்று அனைத்து வயதினருக்குமாக ஒரு காணொலி நிகழ்ச்சி. அடுத்ததாக மரபு கலைகள், நமது தமிழர்கள் எவ்வளவு மரபு கலைகளை நாம் கொண்டுள்ளோம் என்பதை உங்களுக்கு காட்டுவதற்காக நமது பிள்ளைகளும் நமது பெற்றோர்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்தது இயலும் தமிழும், ஒரு கவிதை நீங்கள் சொல்லலாம் அல்லது நீங்கள் எழுத்தாளராக இருந்தால் உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். அப்படி ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது அமுதே சுவையே, அதில் தமிழர்கள் எப்படி உணவே மருந்து என்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வருகின்றோம் என்பதை தெரிவிப்பதற்கான நிகழ்ச்சி. இப்படி பல நிகழ்ச்சிகள் உள்ளன. உங்கள் அனைவரின் பங்களிப்பிற்கும் மிகவும் நன்றி. ஆலம் விழுதுகளோடு இன்றைய நிகழ்ச்சியை துவங்குவோம். வாருங்கள்.